சாஸ்திரங்களில் பசுன்னா ஆத்மான்னு அர்த்தம். பசுவோட நாக்கை யாகத்தில் போடணும் அப்படின்னு இருக்கு. அது வந்து யோகாவை பற்றின ஒரு விஷயம். நம்ம பசு ஆத்மா. யோகாவில் நம்ம நாக்கு இருக்கு இல்லையா, அது உள்ள மடியணும், இந்த இடத்துக்கிட்ட வந்துடணும். அப்படி வர்றபோது இங்கிருந்து நமக்கு அமிர்தம் கொட்டும். அதுதான் சோமபானம்ன்றது. சிவன் அவங்ககிட்ட வருகிற அமிர்தம், அதுதான் சோமபானன்றது. இந்த அளவு கூட பேசிக் சான்ஸ்கிரிட் தெரியாத ஐயருங்கெல்லாம் பசுவை போடணுன்றான், பசுமாட்டு நாக்கை வெட்டி போடணுன்றான். They don't know what they're talking about. வடநாட்டில் மிகப்பெரிய மகான் ஒருத்தர் இருந்தார், பவஹாரி பாபான்னு சொல்லி. இந்த விஷயம் சொல்லியிருக்கார். அந்த பெரிய பாபா, அவர் ரொம்ப பெரிய ஆள், தேவரா பாபா, அவரே முருகன் தான். பசுன்றது ஆத்மா, பசுவோட நாக்க போடுறதுன்றது இந்த நாக்கை உள்ள மடிச்சு அமிர்தத்தை வாங்குறது, அதுதான் சோமபானம்னு. இதுவே தெரியாம எல்லாம் குழப்பறீங்களாடா அப்படின்னு திட்டிருக்காரு. ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, அந்த ஐயர் சொன்னது என்னன்னா, பிராமின் தவிர யாருமே யாகசாலைக்குள்ள வரக்கூடாதுன்றார். இதை விட கடைஞ்செடுத்த பைத்தியக்காரத்தனம் எதுவுமே இல்லை. சோமாசி நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட போய் எனக்கு சிவ தரிசனம் வேணும்னார். சுந்தரர் சொன்னார், சரி நீ யாகம் பண்ணு, சோம யாகம் பண்ணலாம். சோமாசி நாயனார்னா யார் தெரியுமா? சோமயாஜுலுன்னு அர்த்தம். அவர்கிட்ட சொல்றாரு, யாகம் பண்ணு, என்ன ஆனாலும் நீ யாகசாலை விட்டு போயிடக்கூடாதுன்னாரு. ஸோ சுந்தரர் உட்காந்துருக்காரு, சோமாசி நாயனார் உட்காந்துருக்கு, ஐயருங்கெல்லாம் உட்காந்து யாகம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு காப்லர், அவன் மனைவி, ஒரு குறிக்கார வேஷத்தில் 4 பேரும் 4 நாய்ங்களை கையில் போட்டுன்னு அவங்க 2 பேரும் உள்ளே நுழையிறாங்க. இந்த குருக்கள் எல்லாம் ஓடி போடுறாங்க. ஐயோ இந்த யாகம் ஃபெயில் ஆயிடுச்சு, இவங்கெல்லாம் உள்ளே வந்துட்டானுங்க சண்டாளனுங்கன்னு ஓடி போட்டானுங்க. ஆனால் சோமாசி நாயனார் சுந்தரர் பார்க்குறாரு, அவர் போல இல்லை, இவரும் உட்காந்துருந்தார். எல்லாரும் போகிற வரைக்கும் கடவுள் காத்து நின்று இவங்க 2 பேருக்கு மாத்திரம் சிவ தரிசனம் கிடைச்சது. சிவன் பார்வதி, 4 வேதங்கள், 4 நாய்களாக. இது தேவார காலத்தில் நிஜமாக நடந்த ஒரு நிகழ்ச்சி. இதுலேருந்து என்ன தெரியுது? ஆனானப்பட்ட சிவபெருமானே சண்டாளனா கூட யாகசாலைக்கு வராரு. அப்போ மற்றவன் வந்தால் உனக்கு என்ன கேடு? எனக்கு புரியல. இது இல்லை, அவரே சண்டாளனா தான் வந்தார். அதை அக்செப்ட் பண்ண சுந்தரருக்கும் சோமாசி நாயனாருக்கும் தரிசனம் கொடுத்தாரு. இந்த ஐயருங்கெல்லாம் ஓடி போட்டானுங்க. ஸோ இது ஒரு ஜனங்களுக்கு மூளை இல்லைங்கிறதுக்கான காரணங்கள் இதெல்லாம். எத்தனை புராணம் படிச்சிருப்பான். உடுப்பியில் கிருஷ்ணர் கனகதாசனுக்காக திரும்பி நின்று கொடுத்தார் தரிசனம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதில் நந்தனாருக்காக சிவபெருமான் வந்து ஐயருங்க கிட்ட போய் அவனை யாகம் வளர்த்து உள்ளே எங்கிட்ட அனுப்புங்கன்னு சொன்னாருன்னு சொல்லி எத்தனை காலமாக இந்த கதைங்கெல்லாம் கேட்டு கேட்டு திருந்துறதே இல்லை.